அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்னைக்கு சிக்கன் மசாலா கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதுக்கு தேவையான பட்டை, மசாலா, சோம்பு இந்த ஐட்டங்களை கொஞ்சம் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம், ஏன்னா தொக்குக்கு வந்து அதான் நல்லாயிருக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கலர் நல்லா மாறணும், நல்லா மாறட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளியெல்லாம் நறுக்கிக்கலாம். நான் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்துக்கிறேன். மழைங்கிறதுனால கரண்ட் இல்லை, அதனால் என்னடா பூண்டுலாம் இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க. அம்மியில் வச்சு இஞ்சியும் பூண்டையும் நல்லா ரெண்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கு. அதனால தான் அப்படி பூண்டு அப்படி இருக்குது தோலி, மற்றபடி நல்லா மசிஞ்சிருச்சு. அது கூடயே 3 மீடியம் சைஸ் சின்ன குட்டி குட்டி தக்காளிங்க, 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான புதினா ஒரு அரை கை அளவுக்கு நல்லா பிச்சு போட்டுக்கிறேன். அதே மாதிரி கொத்தமல்லியும் நல்லா பிச்சு போட்டுருங்க. நல்லா பிச்சு போடும்போது தான் வாசனை இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடையே நம்ம க்ளீன் பண்ணி வச்ச இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் 1 kg chicken வாங்கியிருக்கேன், அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காய தக்காளி கலவையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா வதக்க வதக்க நீர் வந்து வெளியேறும். அந்த நீர் இதுவாகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு சிக்கனை வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீச்சு வாடை அடிக்கும். இந்த பச்சை நீச்சு வாடை என்ன தான் சமைச்சாலும் அடிக்கும். அதனால் அதை நல்லா நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா அதை வதங்கினதுக்கு அப்புறம் தான் மசாலா பொடிலாம் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன் வந்து வதங்கிருச்சு. பார்த்தீங்களா, நல்லா அந்த நீர் இதுவெல்லாம் இல்லாமல் நல்லா சுற்றி வதங்கிருச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி பவுடர் அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது காரம் ரொம்ப தெரியாது, ஆனால் நல்லா கலராக இருக்கும், அதுக்காக ஒரு ஸ்பூனு. தனியா பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2-2.5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது கூடையே சீரகப்பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு உங்கள் தேவைக்கேற்று பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் சீரகப்பொடி உப்பெல்லாம் சேர்த்துட்டேன். அது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த வெளியே பெய்கிற மழைக்கும் அதுக்கும் எப்படா சீக்கிரம் வேகும், சுட சுட சாப்பிடலான்ட்டு ரெடியாக இருக்கும். அது வந்தோடனே சாப்பிட வேண்டியதான். மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக கமகமன்ட்டு இருக்குது. மழையோட காற்றும் சேர்ந்து நல்லா அடிச்சிக்கிட்டு இருக்கு. வாங்க, இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ் சேர்த்தாலே போதும், இதுலேயே நல்லா வெந்துடும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு இதை மூடிடணும். ஒரு கால் ஹவர் அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்க பெரட்டி மட்டும் விடணும். நல்லா வெந்துடும் கால் ஹவர்லேயே. இதுவே எனக்கு அரைவாதி வெந்துருச்சு. நம்ம அப்புறம் பார்ப்போம்.
இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். பார்த்தீங்களா, சிக்கன்லேயே இருக்கிற அந்த நீர் வந்து அதில் கொஞ்சமாக அப்படியே இறங்கியிருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அந்த இருக்க நீரும் வற்றிட்டு மேலே எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும், நமக்கே தெரியும். இதை தொக்காக தான் இறக்கணும், ரொம்ப ட்ரை ஆக்கிடக்கூடாது, நல்லா இருக்காது சாப்பிட. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நம்ம லைட்டாக பெரட்டி விட்டுட்டு மசாலாவெல்லாம் சேர்ந்து கலவையாக கலந்து சிக்கன் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. கிரேவியும் நல்லா இருக்குது பாருங்கள். இப்படி எடுத்து சாப்பிட்டா தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரை பண்ணிட்டோன்னா நல்லா இருக்காது. சுடுது. ஏன்னா கறி நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.